ஒவ்வொருவரும் தன் அங்கத்தை அழகாக்கிக் கொள்ளத்தான் விரும்புகின்றனர். அழகு என்பதை அங்கத்தில் தேடாதே, அகத்தில் தேடு என்று கூறிக்கொண்டாலும் ஆள் பாதி ஆடை பாதி என்றும் அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் என்ற பழமொழியும் இன்னும் புழக்கத்தில்தான் உள்ளது. உடலை எவ்வளவுக்கு எவ்வளவு அழகாக்கிக் கொள்கிறோம் என ஏராளமானோர் முயன்று வரும் இந்த உலகில்தான் அழகை வேண்டுமென்றே சிதைத்து தன்னை ஒரு பிசாசு போலவும் வேற்று கிரக வாசி போலவும் காட்டிக்கொள்வதற்கு கிளம்பியுள்ளது ஒரு புது
நான் தான் அந்த பையன்டா. யாரா அந்த பையன்? நான் தான் அந்த பையன்.
இவர்களுக்கு ஏலியன் பாய்ஸ் என்ற பெயராம். சாதாரண மனிதர்களைப் போல அல்லாமல் உருவத்தையே மாற்றி உடல் சதைகளை கொத்தி போட்டு அதில் கம்மலும் கடுக்கனும் ஊசியால் தைத்தும் டாட்டு குத்தியும் என அரக்கத்தனமாக நடந்து கொள்கிறது இந்த கும்பல். வெளிநாடுகளில் பரவி வந்த இந்த வழக்கம் தற்பொழுது தமிழ்நாட்டிலும் நுழைந்துள்ளது. திருச்சி மாவட்டம் மேல சிந்தாமணியைச் சேர்ந்த இளைஞர் ஒருவர் பாடி மாடிஃபிகேஷன் பெயிண்ட் என்ற பெயரில் கடை நடத்தி வருகிறார். பாம்பு நாக்கை போல தனது நாக்கை ஆபரேஷன் மூலம் வெட்டி இரட்டையாக மாற்றிக்கொள்வதும், கண்களின் கருவிழியை சுற்றி உள்ள வெள்ளை படலத்தில் விதவிதமாக கலர் பூசியும், உடலெங்கும் பச்சை குத்தியும், பற்களில் இரும்பினால் கவசம் போட்டுக் கொள்வதும் என கோரமாய் காட்சியளிக்கிறார். தனது உருவத்தையே அரக்கத்தனமாக மாற்றிக்கொண்டதில் அப்படி என்னதான் இன்பம் கண்டாரோ என்னவோ, என்னைப் போல மாறிவிடுங்கள் என்று கூறி தற்பொழுது இளம் தலைமுறையினர் மனதில் விஷத்தை விதைத்து வருகிறார். குறிப்பாக இந்த இளைஞரின் இன்ஸ்டாகிராம் கணக்கை சிறுவர்கள், கல்லூரி பயிலும் இளைஞர்கள் ஃபாலோ செய்து வருவதுதான் அதிர்ச்சிகர தகவல். மேலும் அறுவை சிகிச்சை முறைகள் குறித்து எதுவும் அறியாமல் பிற இளைஞர்களை கடைக்கு வரவழைத்து அவராகவே நாக்கை வெட்டி ஆபரேஷன் செய்யும் வீடியோவும் இணையத்தில் வைரலாகி வருகிறது. இது போன்ற வினோத ஜந்துக்கள் மீது உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சமூக ஆர்வலர் ஒருவர் கோரிக்கை விடுத்ததன் பேரில் tamilnadu காவல்துறை ஹரிஹரன் மற்றும் ஜெயராமன் ஆகிய இருவரையும் உடனடியாக தட்டி தூக்கியது. மாநகர காவல் ஆணையர் காமினி உத்தரவின் பேரில் கோட்டை சரக போலீசார் தாமாக முன்வந்து நாக்கை வெட்டி பிரபலமான ஹரிஹரன் மற்றும் ஜெயராமன் ஆகியோரை கைது செய்து அவர்கள் மீது 7 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்தனர். மேலும் டாட்டூ சென்டருக்கும் மாநகராட்சி அதிகாரிகள் சீல் வைத்தனர்.